இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பசலைக்கீரை பருப்பு கூட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். சூப்பராக செஞ்சு அசத்தியிருக்காங்க. இந்த பசலைக்கீரையை ஆரோக்கியத்தின் பொக்கிஷன் கூட சொல்லலாங்க. இதில் மினரல்ஸ், இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. சின்ன குழந்தைகளுக்கு இதை கொடுத்தாலும் கூட சீக்கிரமாகவே செரிமானம் ஆயிருங்க. இந்த கீரைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே இருக்குங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாளைக்காவது இந்த கீரையை வச்சு சாப்பிட்ணுங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் துவரம்பருப்பை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கட்டு பெருங்காயம் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வேக விடும் போது நம்மளுக்கு பொங்கி வராமல் இருக்குங்க. இப்போ இதை ஒரு 2 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க அந்த பருப்பை. இப்போ பாருங்கள், நான் பசலைக்கீரையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் மேலே இருக்கிற இந்த காம்பு பகுதியை இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தான் இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், மேலே உள்ள காம்பு பகுதியை மட்டும் இந்த மாதிரி எடுத்தால் போதுங்க. இது போல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கீரையை இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பருப்பை வேக வச்சாச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா விரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. 100 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. ஒரு 4-5 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம வத்தல் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன சேர்த்துக்குங்க. ஒரு 2 இணுக்குக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்துட்டு அடுப்பை ஏற்றி வச்சிடாதீங்க, மிதமான தீயிலேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த கீரைக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அதே போல் இந்த கீரை வேகும் போது இப்போயே உப்பும் சேர்க்க வேண்டாம். கீரையை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாங்க. அடுப்பை கொஞ்சமாக ஏற்றி வச்சுக்கலாம். இப்பயுமே இந்த கீரை கூட்டை மூடி வச்சு வேக விடக்கூடாதுங்க. நல்லா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், 4-5 நிமிஷமாக நல்லா கொதித்து சூப்பராக நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு பசலி பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்தில் இதை ஒரு 2 கரண்டி அப்படி விட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சைடிஷாக ஒரு 2 அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கிட்டால் போதுங்க, செம்மையாக இருக்கும். அதே போல் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நீங்களும் ஒரு தடவையாவது இது போல் பசலி கூட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.